சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கிளியராக இருக்குது.
கிளியரா இருக்கு சார்.
ஏன்னா கிளாஸில் கொஞ்சம் பேசும்போது நல்லா கவனமாக பேசணும். History and culture of Tamil Nadu அப்படிங்கிற பார்க்குறோம். இது முக்கியமான பாடம், யூனிட் 3. ஸோ யூனிட் 2ஓட டெஸ்ட், கடைசி டெஸ்ட். யூனிட் 2வில் மட்டும் எத்தனை டெஸ்ட் எழுதிருக்கீங்க? யூனிட் 2வில் மட்டும் 4 டெஸ்ட்டு.
4 எழுதிருக்கோம் சார்.
யூனிட் 2ல் மட்டும் 4 டெஸ்ட் எழுதியிருக்கோம். ஆமாம், யூனிட் 2ல் மட்டும் 4 டெஸ்ட் எழுதியிருக்கிறோம். சரி, இது அஞ்சாவது டெஸ்ட்டு. யூனிட் 2ல் மட்டும் அஞ்சாவது டெஸ்ட். அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ கொஸ்டின்ஸ்னு. நான் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்கக்கூடிய தமிழ் மீடியம் மெட்டீரியலையும் பின்னாடி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், ஆல்ரெடி பிஜிடிஆர்பியில் வச்ச ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லாம் நம்ம யூனிட் வைஸாக கொடுத்துருக்கு, அதையும் கிளான்ஸ் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ வைக்கிற டெஸ்ட் யூனிட் 1 2 அப்படிங்கிற யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா இது வரைக்கும் சைக்காலஜியில் மட்டும் எத்தனை டெஸ்ட் வச்சுருக்கோம்? 1 2ல் யூனிட் 1 யூனிட் 2ல் எத்தனை டெஸ்ட் வச்சுருக்கோம்? அந்த கவுண்டிங்லாம் எங்களுக்கு தெரியாது சார், நாங்கள் அப்போல்லாம் கவுண்ட் பண்ண மாட்டோம், ஏதோ ஒன்று வருதா அப்பப்போ பார்ப்போம். அப்படியா?
சார் 4 முடிச்சுட்டு 5 சார்.
என்ன மேம் சொல்கிறீங்க? யூனிட் 2ல் மட்டுமே 4 மேம். யூனிட் 2ல் மட்டுமே 4 டெஸ்ட் வச்சுருக்கோம், அப்படிதானே?
Yes sir. Sir
அம்மா மற்றவங்க பேசுங்கப்பா, மற்றவங்க பேசுங்க. என்னாச்சு? இதான் உங்கள் லட்சணமா? படிக்கிற லட்சணமா?
Yes sir.
இப்படி தான் நீங்கள் வந்து டீச்சர், நீங்கள் வந்து PGTRB போயிட்டு உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படி தான் இருப்பீங்களா?
Yes sir.
ஒரு கேள்வி கேட்டால் இப்படி தான் பண்ணுவீங்களா? எஸ் சார், எஸ் சார் எனக்கு வேணாம். எனக்கு வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டெஸ்ட்டு, யூனிட் 1ல் எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கோம், யூனிட் 2ல் எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கோம். இதுவரை நான் ஃபஸ்ட்டு கிளாஸே சொன்னேன்ல, கம்பல்சரி டெஸ்ட்டு போட்டு நீங்கள் வந்து உங்கள் ப்ராக்ரஸை அப்படியே போட்டுகிட்டே வரணும், என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கேட்டுகிட்டே வரணும். நான் இருக்கேனா கிளாஸில்?
சார் இருக்கீங்க சார், இருக்கும் sir.
Ma'am Mala ma'am, yes ma'am. So நல்லா கிளாஸில் படிக்கும்போது கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கேட்டு வாங்க. யாருக்குமே தெரில யூனிட் 1ல் எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கோம், யூனிட் 2ல் எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கோம், இது வரைக்கும் எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கிறோம். பர்டிகுலராக சைக்காலஜியை பொறுத்தவரை, எஜுகேஷன் மெத்தடாலஜியை பொறுத்தவரை யாருக்குமே அந்த கிளாரிட்டி இல்லை, ஒரு யூனிக்னஸ் இல்லை. எல்லாம் இருக்கிறோம்.
சார் 3 யூனிட் முடிச்சிருக்கோங்க சார்.
சரி,
தேர்ட்ல பாதி முடிச்சிருக்கோங்க சார். பேங்கிங் முடிச்சிருக்கோம்.
சொல்ல முடியுமா?
பேங்கிங் டெஸ்ட் எழுதிருக்கோங்க சார்.
ஃபர்ஸ்ட் யூனிட்ல மட்டும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் எழுதியிருக்கீங்க தெரியுமா?
பேங்கிங் 4 வருது.
அப்போ ஒரு கிளாரிட்டி இல்லாமல் படிக்கிறீங்கன்னா எப்படி பாஸ் ஆவீங்க நீங்கள்? இது வரைக்கும் யூனிட் 1ல் எத்தனை டெஸ்ட் வச்சிருக்கோம் சார், யூனிட் 2ல்
சார் ஃபர்ஸ்ட் யூனிட்ல 70 கொஸ்டின் டெஸ்ட் எழுதியிருக்கோங்க சார்.
ஃபர்ஸ்ட் யூனிட்னா நீங்கள் யாருமா? யார் பேசிட்டு இருக்கிறது? யாரு?
சார் சங்கீதாங்க சார்.
சங்கீதா. நமக்கு வந்து சப்ஜெக்ட் வேணாம், சைக்காலஜி மட்டும் சொல்லுங்க.
சார் சைக்காலஜி ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறப்ப 25 கொஸ்டின் எழுதியிருக்கோங்க சார்.
ஆ சரி, அதுக்கப்புறம் நீ தேடணுமா?
சார், அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு எஜுகேஷன்ல வந்துட்டு மறுபடியும் 30 கொஷின் எழுதிருக்காங்க சார் ஃபர்ஸ்ட் யூனிட்ல.
ஆ சரி, அப்போ டெஸ்ட் நம்பர் 2 2.
ரெண்டு டெஸ்ட்டுங்க சார். ஃபர்ஸ்ட் யூனிட்ல ரெண்டு டெஸ்ட் எழுதியிருக்கோங்க சார்.
ஆ செகண்ட் யூனிட்ல
இப்போ செகண்ட் யூனிட்ல ரெண்டு டெஸ்ட் எழுதியிருக்கோங்க சார்.
செகண்ட் யூனிட்ல 2 டெஸ்ட் தான் எழுதியிருக்கோமா?
ஆமாங்க சார். இந்தியன் பிலாசபர் ஒன்று, வெஸ்டர்ன் பிலாசபர் ஒன்று எழுதியிருக்கோங்க சார். மொத்தமா நாலு டெஸ்ட் எழுதியிருக்கோங்க சார் சைக்காலஜில.
அப்போ இந்தியன் பிலாசபர் வெஸ்டர்ன் பிலாசபர்னா அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஐடியலிசம்னா என்ன, நேச்சுரலிசம்னா என்ன, பிராக்மட்டிசம்னா என்ன, ஆன்டாலஜினா என்ன அப்படிலாம் ஒரு டெஸ்ட் எழுதவே இல்லையா?
சார் எழுதணுங்க சார், அதை எழுதணுங்க சார்.
என்னம்மா அப்படி இருக்கீங்க?
Sir first
ஏதாவது முடிவு பண்ணி சொல்லுங்க. சரி, ஓகே, சரி சரி, நீங்கள் பண்ணிக்கங்க. ஸோ நீங்கள் எப்படியோ அப்படி தான் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, புரிஞ்சுக்கங்க. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு கிளாரிட்டி வேணும். அப்பப்போ தேடக்கூடாது, கிளாரிட்டி இருக்கணும். கரெக்டாக ஒரு யூனிக்னஸ் இருக்கணும். இதுதான் சப்ஜெக்டில் சைக்காலஜியில் இது வரைக்கும் நடத்தியிருக்கு. 3 காலம் போட்டு வச்சுங்க, இனிமேலாவது ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல அதாவது வந்து நம்ம யூனிட்ல என்ன யூனிட்டு, டெஸ்ட் மெட்டீரியல் நமக்கு கேதடா, மெட்டீரியல் கேதடா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடம் நடத்தியாச்சா, மூணாவது டெஸ்ட் அடிச்சாச்சா, நாலாவது அதில் நம்ம மார்க் என்ன, அதில் நம்ம வீக்னஸ் என்ன, இப்படியான விஷயங்கள் ஈச் அண்ட் எவ்ரிடே உங்களுடைய அசஸ்மெண்ட் இருக்கணும். இண்டிவிஜுவல் அசஸ்மெண்ட் இருக்கணும். உங்களை பற்றி உங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். அந்த அசஸ்மெண்ட் இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியுங்க. இந்த கிளாரிட்டி இருக்கணும். ஃபர்ஸ்ட் யூனிட்ல எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கோம், செகண்ட் யூனிட்ல எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கோம், நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எவ்வளோ, அதில் எனக்கு எவ்வளோ நான் வந்து அடிச்சிருக்கேன், அந்த மாதிரி வேணும். ஸோ டைம் ஆகுது, நான் வேகமாக போயிடுறேன். History and culture of Tamil Nadu, history and culture of Tamil Nadu அப்படிங்கிற போது முதல்ல நம்ம இந்தியா தமிழ்நாடை பொறுத்தவரை எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல மாநிலமாக உருவானது 1956 அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நவம்பர் 1 அறிவிச்சாங்க. 1956 நவம்பர் 1 தான் அறிவிச்சாங்க. ஸோ தமிழ்நாடை பொறுத்தளவில் நம்ம இந்தியாவில் நம்ம வந்து தென் பகுதியில் இருக்கிறோம். ஏன்னா தென்னிந்தியாவின் நுழைவாயில் எடுத்துக்கிட்டாவே தமிழ்நாடு தான் எடுத்துக்கணும். தென்னிந்தியாவின் நுழைவாயில் அப்படின்னாவே நம்ம தமிழ்நாடு தான் எடுத்துக்கணும். சரிங்களா? இந்தியாவின் நுழைவாயில் அப்படின்னு கேட்டால் மும்பை எடுத்துக்குவோம். தென்னிந்தியாவின் நுழைவாயில் எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு எடுத்துக்குவோம். தமிழகத்தின் நுழைவாயில் கேட்டால் தூத்துக்குடி எடுத்துக்குவோம். தமிழகத்தினுடைய நுழைவாயில் அப்படின்னாவே நம்ம தூத்துக்குடி எடுத்துக்குவோம். நான் பேசுறது புரியுதா? நோட்ஸ் எடுக்கிறீங்களா?
yes sir.
Yes sir. Yes sir.
அப்ப இந்த பாடத்துல நம்ம என்ன படிக்க போறோம்? மெட்டீரியல்ஸை வேகமாக நான் கோத்ரூ பண்ணிட்டு போறேன். ஹிஸ்டாரிக்கல் டெவலப்மெண்ட் பார்க்க போறோம். Role of ஆஸ்பெக்ட்ஸு, ப்ரொஃபஷனல் எஜுகேஷன் எப்படி இருக்குது, மெடிக்கலில், இன்ஜினியரிங்கில், லாவில், டீச்சிங்கில், அந்த ஃபிசிக்கல் அந்த மாதிரி இருக்கிறதுல, ஸ்போர்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி லிபரல் அந்த மாதிரி இருக்கிறது, arts, social science, humanities, Tamil literature, tradition and culture, art and architect, இதுலாம் நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா படிச்சுட்டு போகலாம். தமிழ் சமுதாய வரலாறு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம ஏன்ஷியன்ட் ஏஜ் அப்படிங்கிறதுல நமக்கு எப்படி சார் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நோட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். அதனால் உட்காந்துட்டு எழுதிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. ஒரு சில விஷயத்தை நான் வேகமாக சொல்லிட்டு போவேன். கிளாஸ் வேகமாக தான் போகும், கொஞ்சம் படிச்சுங்க. மெட்டீரியல் அனுப்பிட்டலாமா? Both Tamil and English medium வந்துருச்சுல? Both Tamil and English medium வந்துருச்சா?
Yes sir.
Both Tamil and English medium அப்படிங்கிறது வந்துருச்சு. Both Tamil and English medium அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ சங்கம் ஏஜ் அப்படிங்கிறது பாருங்க. சங்கம் ஏஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 300 டு 300 இதில் கொஞ்சம் இருக்கும், ஆனால் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். 300 டு 300 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஆண்டுன்னு கேட்டால் கிமு அந்த மாதிரி இருக்கக்கூடிய, நூற்றாண்டுன்னு கேட்டால் 3 டு 3, கிமு 3 டு கிபி 3 வரைக்கும். ஆண்டுன்னு கேட்டால் 300 டு 300ன்னு எடுத்துக்கணும். 300 டு 300 அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகே, அப்போ சங்கமேஜ், அப்போ சங்கம் அப்படிங்கிறது வந்து இது சங்கம் லிட்ரேச்சர் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம். 10 பாட்டு 8 தொகை. இந்த 10 பாட்டு 8 தொகை அப்படிங்கிறது தான் பாட்டும் தொகையும் 18 மேல் கணக்கு நூல்கள் சொல்லுவாங்க. அதை தான் சங்கம் லிட்ரேச்சர்னு சொல்லுவோம். இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மதுரை அப்படிங்கிறது தான் சங்கம் வளர்த்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முக்கியமான ஊர் காஞ்சி, காஞ்சிக்கு அப்புறம் உறையூர். இதில் பூம்புகார் எடுத்துக்கலாம். பட் சென்டர் ஆஃப் லேர்னிங்கிறது மதுரை தான். எது? தமிழ் லிட்ரேச்சருக்கு. தமிழ் லிட்ரேச்சர் அப்படிங்கிறதுக்கு சென்டர் அப்படின்னு கேட்டாவே நம்ம மதுரை தான் எடுத்துக்கணும். அப்போ மதுரை சங்கம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். காஞ்சி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். உறையூர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். காஞ்சிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது பல்லவ நாடு. உறையூர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது சோழ நாடு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஃபோக்கஸ் ஆன் தமிழ் கிராமர் அப்படின்னு கேட்டாவே தொல்காப்பியம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, தமிழில் முதலில் தோன்றிய நூல் இது. ஒருத்தர் வேகம் அடிக்கணும். தமிழில் தோன்றிய முதல் நூல் Agathiyam.
Agathiyam. Agathiyam.
கிடைக்கப்பெற்றது தொல்காப்பியம். பேசுறவங்க கொஞ்சம் சவுண்டா பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. என் சைட்ல கிளியரா இருக்கா? நான் பேசுறது கிளியரா இருக்கா? போத் வீடியோ அண்ட் ஆடியோ கிளியரா இருக்கா?
Yes sir, clear sir.
Ma'am இன்னும் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் சவுண்டு, ஸோ கொஞ்சம் சவுண்டு.
Clear sir.
அதான் வேணும். எஸ், இந்த டோன் இருந்தால் நல்லது. அப்ப தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல் அப்படின்னு கேட்டா நம்ம அகத்தியம் எடுத்துக்கலாம். கிடைக்க பெற்றதுன்னு கேட்டா தொல்காப்பியம் எடுத்துக்கலாம். அதே போல 5 இலக்கணம் சொல்றதுன்னு கேட்டாவே அகத்தியம் எடுத்துக்கலாம். 3ன்னு சொன்னாவே தொல்காப்பியம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம படிச்சதான். அதே மாதிரி லிட்ரேச்சர், எத்திக்ஸ், இந்த திருக்குறள் அப்படிங்கிறது அறநூல். இது 18 மேல் கணக்கு நூல்ல வருமா கீழ்கணக்கு நூல்ல வருமா? திருக்குறள்ன்றது இன்னைக்கு கூட நடத்தி அனுப்பியிருக்கேன் உங்ககிட்ட.
அது எனக்கு.
கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறதுல நீதி நூல்கள், அறநூல்கள் அப்படிங்கிற கான்செப்ட்ல திருக்குறள் வரும். அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் இருந்தது குருகுல சிஸ்டம். குருகுலம் அப்படின்னாவே புலவர்கள் இருப்பாங்க, பொயட்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்க தான் இருப்பாங்க. ஆசிரியர்களை தேடி மாணவர்கள் போய் படிப்பாங்க. அதான் குருகுல கல்வி. அதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்த கல்வி. Both men and women had access to education. ரெண்டு பேருக்குமே கல்வி வழங்கப்பட்டது, ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறது. சங்க காலத்துல கல்வியில சிறந்த பெண்கள் நிறைய இருக்கிறாங்க. பர்டிகுலராக தமிழ் அப்படிங்கிறதுல ஔவையார் இருக்கிறாங்க, ஒக்கூர் மாசாத்தி இருக்கிறாங்க, காரைக்கால் அம்மையார் இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க, காக்கை பாடினியார் இருக்கிறாங்க. அதே மாதிரி வேத காலங்கள்லேயே இருந்திருக்கிறாங்க, சங்க காலங்கள்லேயே இருந்திருக்கிறாங்க, நம்ம படிச்சிருக்கிறோம். கார்கி, மைத்ரேயி, அபலா, லோபமுத்ரா, விஸ்வவாரா, அசுவகோசா, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் சொன்ன பேரெல்லாம் அதாவது yes or no?
No sir, Avvaiyar மட்டும் கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
அம்மையார் மட்டும் கேள்விப்பட்டிருக்கீங்க. எஸ்மா, காரைக்கால் அம்மையார் இருக்கிறாங்க, ஒக்கூர் மாசாத்தி அம்மையார் இருக்கிறாங்க. தமிழ் பெண்பார் புலவர், நம்ம தமிழ்ல கூட நடத்தும் போது சொன்னேன், அதாவது புலி பிறந்த சாரி புலி தங்கிய குகை அப்படின்னு சொல்லிட்டு காவர் பெண்டு அப்படிங்கிற ஒரு சங்ககால பெண், காவர் பெண்டு, இவங்க நிறைய இருக்கிறாங்க. பெண்கள்ல கல்வியில சிறந்தவங்க நிறைய இருக்கிறாங்க, கல்வியில சிறந்தவங்க நிறைய நிறைய இருக்கிறாங்க. அப்ப சங்கம் ஏஜ் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இது எப்படி கல்வியில இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம காமிச்சிருக்கிறோம். அடுத்தாப்புல பாங்க, கொஞ்சம் குயிக்கா சிலபஸை மட்டும் கோத்ரூ பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். பல்லவர்கள் இது மிடிலவல் பீரியட் அப்படிங்கிறது இடைக்கால தமிழ்நாடுல எப்படி இருந்திருக்கு கல்வி இருந்திருக்கு பாருங்க. இடைக்கால அந்த மாதிரி இருக்குல்ல பல்லவர்களுடைய பீரியட் 4வது நூற்றாண்டுலேருந்து 9வது நூற்றாண்டு வரை, 4வது நூற்றாண்டுலேருந்து 9வது நூற்றாண்டு வரை அப்படிங்கிறது. அப்ப 4வது நூற்றாண்டுலேருந்து 9வது நூற்றாண்டு வரை அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்துக்கணும்னு சொன்னா நல்லா கவனிச்சுங்க. இந்த பல்லவர்களுடைய பீரியடில் காஞ்சிபுரம் அப்படிங்கிறது தான் பல்லவர்களுடைய தலைநகராக இருக்கும். இது நிறைய படிச்சிருக்கோம், பல்லவர்களை பத்தி தனியாக படிச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே நமக்கு புக்ஸ் இது எஜுகேஷன் மெத்தாடாலஜியில் படிக்கும்போது காஞ்சிபுரம் அப்படிங்கிறது உங்களுடைய தலைநகரம். ஏன்னா இவங்க நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க. தொண்டை நாடு டேஸ் உடைத்து, இப்போ மதுரைன்னு சொன்னாவே முத்து உடைத்துன்றவங்க, சேர நாடுனாவே வேலம் உடைத்துன்னு சொல்லலாம், சோழ நாடு அப்படின்னாவே சோறு உடைத்துன்னு சொல்லலாம். அப்ப காஞ்சிபுரம்ன்ற பல்லவ நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டை நாடு எது உடைத்து? எனக்கு தேவை தெரியும் தெரியாது.
தெரியாது சார்.
சான்றோர் உடைத்துங்க. சான்றோர், சான்றோர் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமானது. அந்த எஜுகேட்டர்ஸ் அதிகமாக கல்வியாளர்கள் இருந்த ஊர், கல்வியாளர்கள் இருந்த ஊர் தான் இந்த காஞ்சிபுரம். இந்த கிரேட் சென்டர் ஆஃப் லேர்னிங் சொல்லுவாங்க, great centre of learning. So அறிவு சார்ந்த பெரியோர்கள் இருந்த ஊர் தான் இந்த காஞ்சிபுரம். கடிகை அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்கூலோட பேரு கடிகா, கடிகா அல்லது கடிகை, கடிகை அப்படின்னுவாங்க. கடிகைனாவே புத்த விகாரம், கடிகை. ஏன்னா புத்த சமயம் அதிகமாக பரவுனது அவங்களுடைய பீரியட் தான். ஏன்னா காஞ்சிபுரத்துக்கு தான் வந்திருப்பார் யுவான் சுவாங். யுவான் சுவாங் அப்படிங்கிறவர் காஞ்சிபுரத்துக்கு வந்திருப்பார். காஞ்சிபுரம் ஏன்னா சீன யாத்ரீகர்.
இரண்டாம் சந்திரகுப்தர் பீரியடில் பாகியான் அப்படிங்கிறவர் வந்திருப்பார். காஞ்சிபுரத்துக்கு யுவான் சுவாங் வந்திருப்பார். இவர் தான் யாத்ரீகர்களின் இளவரசர் சொல்லுவாங்க. அப்ப கடிகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இவங்க எந்தெந்த பாடங்கள் நடத்துனாங்க? வேதாஸ், வேதங்கள் நடத்துனாங்க, பிலாசபி தத்துவம் நடத்துனாங்க, லாஜிக் தர்க்கவியல் நடத்துனாங்க, அஸ்ட்ரானமி விண்வெளி நடத்துனாங்க. வேதங்கள், பிலாசபின்னு சொல்லக்கூடிய என்ன சார் முக்கியமானது? பிலாசபி அப்படிங்கிற போது நமக்கு வந்து இது தத்துவம் நடத்துனாங்க, லாஜிக் தர்க்கவியல் நடத்துனாங்க, அஸ்ட்ரானமிங்கிறது ஸோ அந்த மாதிரி விண்வெளி ஆராய்ச்சி நடத்துனாங்கன்னு பார்க்குறோம். வேதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வேத காலம்னா ரெண்டு, வேத காலம் ரெண்டாவது யூனிட்ல நடத்தினேன். வேத காலம்னா ரெண்டு, முந்தைய பிந்தைய, அதாவது pre Vedic period, post Vedic period. வேத காலம்னா நாலு, வேத காலம்னா நாலு. ரிகு யசூரு சாம அதர்வனா பார்த்தோம் இல்லையா? ரிகு யசூரு சாம அதர்வனா. அதுக்கப்புறம் பிந்தைய வேத காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல தான் யசூர் சாம அதர்வனா வரும். முந்தைய வேத காலம்னா ரிக்கு மட்டும் வரும். அப்ப இது பல்லவருடைய பீரியடில் முக்கியமானது எதை கற்றுக் கொடுத்தாங்க? சான்ஸ்கிரிட்டு இருந்துச்சு, தமிழ் இருந்துச்சுன்னு சொல்றோம். சான்ஸ்கிரிட்டு இருந்துச்சு, தமிழும் இருந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சான்ஸ்கிரிட்டு அப்படிங்கிறத இருந்துச்சு, தமிழ் அப்படிங்கிறத இருந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். It is also very very important அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சான்ஸ்கிரிட் அண்டு தமிழ் அப்படிங்கிறது இருந்துச்சு. ரொம்ப மினிமமாக தான் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க. நிறைய பேர் அட்டன் பண்ணல நினைக்கிறேன். 3 நாள் லீவ் விட்டு அப்படியே அசம்பந்தமாயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய அட்டன் பண்ணல கிளாஸ். ஸோ நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி விட்டுற முடியல. ஏன்னா கிளாஸ் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னா தான் அடிக்க முடியும். நல்லா ஸ்பிரிட்டு சும்மா வந்து என்ன சொல்கிறது, ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு படத்தில், கணாங்கிற திரைப்படத்தில். ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் சார் கிளாஸில்? அப்போ தான் ரிசல்ட் நம்ம கைக்கு கிட்டும், கைக்கு எட்டும். அங்கே காமர்ஸில் இருக்கிறவங்க மட்டும் உங்கள் அட்டண்டன்ஸ் கொடுங்க, குயிக்காக வேகமாக கொடுங்க.
Sir Mala present sir.
மாலாமாம் இருக்கீங்க?
Uma present sir.
Okay
Sir Sangeetha present sir.
Okay
Sir Kalaiyar.
Sabina present sir.
ஓகேம்மா.
Revathi present sir.
இவ்வளோதான் உங்களால் சவுண்டாக பேச முடியுமா ரேவதி? ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட டீச் பண்ணும்போது சவுண்ட் எதிர்பார்ப்பாங்களே, மினிமம் ஒரு 40லேருந்து 50 பேர் இருப்பாங்களே ஸ்டூடெண்ட்ஸு, டெய்லி பேசணுமே.
Revathi present sir.
S, அந்த ஸ்பிரிட் வேணும், அந்த ஸ்பிரிட் வேணும். அப்போ தான் நம்ம டீச்சரை தான், நம்ம டீச்சருக்கு பாடம் நடத்திட்டு இருக்கேன். நான் ஒரு டீச்சராக பாடம் நடத்தணும், சரிங்களா? நீங்களும் டீச்சராக ரெஸ்பான்ஸ் பண்ணணும். குட், அவ்வளோதானா? நிறைய ஆ சரி, பார்ப்போம் பார்ப்போம். ஸோ கிளாஸ் போட்டோம். ஒவ்வொன்றா கரெக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா it will take time. So நம்ம எடுத்த லட்சியத்தை அடைகிறதுக்கு லேட் ஆகும். அப்போ சோழர்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு மிடியவல் பீரியட்ல அடுத்து. அவங்க 9வது நூற்றாண்டுலேருந்து 13வது நூற்றாண்டு வரைக்கும் பார்க்குறோம். 9th செஞ்சுரியிலேருந்து 13வது செஞ்சுரி வரைக்கும். இவங்க என்ன சார், வில்லேஜ் ஸ்கூல்ஸ் வந்து அதிகமாக இருந்தது உங்களுடைய காலகட்டத்தில் தான். கோயில்கள் கூட பள்ளிகளாக தான் இருந்துச்சு. கோவில்கள் அதைத்தான் சாலைன்னு சொல்லுவாங்க. சாலை அப்படி கல்வி சாலை நம்ம பார்க்குறோம்ல, கல்வி சாலை. அவங்க கடிகை, அவங்க சங்கம். பாண்டியர்கள் சங்கம், பல்லவர்கள் கடிகை, சோழர்கள் சாலை. இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த endowment and land grants to teachers. So நிறைய இருக்கும். ஆசிரியர்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தானமாக நிலங்களை கொடுப்பாங்க. ஏன்னா ப்ரீச்சர்ஸ், டீச்சர்ஸ் ரெண்டு பேருக்குமே இந்த ரெண்டு வார்த்தை முக்கியமான வார்த்தை. ஒன்று வந்து பிரம்மதேயம், பிரம்மதேயம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இன்னொன்று தேவதானம்னு இருக்கும். பிரம்மதேயம், தேவதானம். பிரம்மதேயம்னா என்ன சார் அப்படின்னா பிராமணர்களுக்கு இலவசமாக அளிக்கப்பட்ட பகுதி. பிரம்மதேயம் அப்படின்னா பிராமணர்களுக்கு இலவசமாக கொடுத்தது. தேவதானம் அப்படின்னு சொன்னா கோவில்களுக்கு தானமாக கொடுத்தது, கோவில்களுக்கு தானமாக கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த இதில் சோழர்கள் சிறப்பு பெற்றிருந்தாங்க? மேத்தமெட்டிக்ஸில், மெடிசனில், ஆர்கிடெக்டில். இங்கே இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. மேத்தமெட்டிக்ஸ், கணிதம், மெடிசின் அண்ட் ஆர்கிடெக்ட் இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற. அதே மாதிரி ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷன், நிறைய கல்வெட்டுகள் இருக்குது, அது அவங்க பற்றி சொல்லியிருக்கிறாங்கன்றது. ஸோ பாண்டியனுடைய பீரியட்னா 13வது செஞ்சுரிலேருந்து 16வது செஞ்சுரி வரைக்கும், 13 to 16 பாண்டியர்களுடைய பீரியடு 13 to 16.
Cut ஆயிடுச்சு மேம்.
கிளாஸ் கட் ஆயிடுச்சா?
மேம், கிளாஸ் கட் ஆயிடுச்சு மேம். இந்தா வராங்க, ஒரு லைன்ல.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே நான் வந்துடுறேன். ஸோ ஓகே, அப்படியே படிச்சுட்டு வரலாம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் இருக்கேன்னா கிளாஸ் கேட்குதா? ஓகேவா?
Yes sir, கேக்குது சார்.
ஓகேவா? ஸோ ஃபாலோ பண்ணிக்கலாம். மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கிறேன். மெட்டீரியல்ஸ் அப்படியே டக்கு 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 நோட் பண்ணிட்டே வாங்க. ஸோ நடத்துனதை திரும்ப திரும்ப அப்படியே ரீகால் பண்ணுங்கள், படித்ததை சொல்லிகிட்டே வாங்க. ஸோ படிக்கலாம். அப்போ பல்லவர்களுடைய கல்வி நிலையங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? கிளாஸ் கட் ஆயிடுச்சா? நான் இல்லையா?
கடிகை சார். கடிகை.
ஓகேங்க. அப்போ ரொம்ப முக்கியமானது என்ன சார் அப்படின்னு சொன்னால் சோழர்களை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து பாண்டியர்கள் அவை 13ஆவது நூற்றாண்டுலேருந்து 16ஆவது நூற்றாண்டுன்னு சொல்கிறோம். 13 to 16, 13 to 16 அப்படிங்கிறது இவங்களும் என்ன பண்ணாங்க, டெம்பிள் பேஸ்டு எஜுகேஷன் ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து கோவில்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க நடத்திட்டு வராங்க. இவங்க எதெல்லாம் முக்கியமாக இவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா தமிழ் லிட்ரேச்சர், தமிழ் இலக்கியம், அதே மாதிரி சைவம் மற்றும் வைணவம் அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல் இருந்துச்சு. சைவமாகவும் வைணவமாகவும் ஸ்கூல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சைவம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, வைணவம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது அங்கே எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சைவம் அப்படிங்கிறது இருக்குது, வைணவம் அப்படிங்கிறது இருக்குது, இதெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அடுத்து வந்து மிஷனரிஸ், நிறைய மிஷனரிஸ் வந்திருக்காங்க. இந்த 16ஆவது நூற்றாண்டுலேருந்து 17வது, 16ஆவது நூற்றாண்டுலேருந்து 1947 வரைக்கும் நிறைய மிஷனரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டுக்காரங்க, இந்த சமய பரப்பாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க நிறைய வந்துட்டு போயிருக்காங்க. மிஷனரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய நிறைய வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க